ஒரு நிமிஷம் கேளுங்க. விமென் மெயினாக இந்த எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. மெயினாக வரது எதுக்குன்னா எனக்கு வெயிட் குறைக்கணுங்க அப்படின்னு சொல்லி தாங்க வராங்க. ஓகே, அது ஒன்று தான் மோட்டோவா? அது வெயிட் குறைஞ்சிச்சுன்னா நம்ம நிறுத்திடுவோமா? அதை கொஞ்சம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. மூணு விஷயம் நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். விமன், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் தயவுசெய்து இந்த மூணு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முதல் இது உபவாசம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபாஸ்டிங். அது வந்து நம்ம விமனோட பாடியில் 40% வந்து கொழுப்பு சத்து இருக்குது, ஃபேட் வந்து 40% இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஃபாஸ்ட் பண்ணிங்கன்னா, உபவாசம் இருந்தீங்கனாலே அந்த கொழுப்பு சத்தை அது எடுத்துக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஸ்லிம்மாக ஆரம்பிப்பீங்க. இது வந்து 24 மணி நேரம் ஃபாஸ்டிங்கா 30 மணி நேரமா அப்படிலாம் சொல்ல வரல. உங்களால் எவ்வளோ முடியுமோ குறைந்தபட்சம் 24 மணி நேரம் நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த ஃபாஸ்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறத நீங்கள் கற்றுக்குங்க. அது எப்படின்ட்டு லிக்விட் மட்டும் இன்டேக் எடுத்துக்கலாம். ஸோ அது ஃபாஸ்டிங் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ரெண்டாவது விஷயம், எக்ஸசைஸை நீங்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது வெயிட் குறைக்க மட்டும்தான் நான் வந்து எக்ஸசைஸுக்கு போகிறேன் அப்படின்னு கிடையாதுங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா உடற்பயிற்சியை நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்கணும். எப்படின்னா, காலையில் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா அன்றைக்கி நீங்கள் பண்ணலைன்னா ஏதோ நம்ம இன்றைக்கி சரியாக செய்யலையே அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே அது வரணும். அந்த ஒரு வேகம் அது உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். எக்ஸசைஸுங்கிறது நீங்கள் உங்கள் மனசை வந்து நல்லா அதை ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பார்ட் ஆஃப் லைஃபாக மாறணும். மூணாவது விஷயம், நீங்கள் பார்ட்டிக்கு இல்லாட்டி கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா மைண்ட்ஃபுல்லாக சாப்பிடுங்க. அதாவது எதையும் சாப்பிட வேணாம்னு சொல்லலை, நல்லா ஒரு திருப்தியாக சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்ற விஷயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் சாப்பிடுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து உபவாசம் இருக்கிறது, ரெண்டாவது நீங்கள் மனசை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி உடற்பயிற்சி நாம் லைஃப் லாங் செய்யணும் அப்படின்ட்டு. மூணாவது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். அதாவது எங்கே போனாலும் உங்களுக்கு வேண்டியதை சாப்பிடுங்க, ஆனால் அளவாக சாப்பிடுங்க. இந்த மூணையும் நீங்கள் பழக்குங்க. விமன் தயவு செய்து உடற்பயிற்சியை உங்கள் பார்ட் ஆஃப் லைஃபாக கொண்டு வாங்க. வெயிட்டை குறைக்க மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. வெயிட் தானாக குறையும், ஷேப்பும் வரும். ஆனால் அந்த ஃபேட்டையும் குறைக்கணும், கண்டினியூட்டி இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். Thank you so much. Bye bye.